Hi guys, welcome to Cine Times Babu family. So இன்னைக்கு நாள் பதினாலு. ஸோ பதினாலாவது நாள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Tirupattur Ladakh சைக்கிள் ரைடு வந்து சோலோ ரைடில் வந்து இன்னைக்கு பதினாலு நாள் ஆயிடுச்சு. நாள் எப்படி போகுதுன்னே தெரில, பட் நாள் படி நாள் போயிட்டே இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வந்து ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் கிலோமீட்டர் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். செம ஹாப்பி. ரொம்ப சேஃபாக தான் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் போயிட்டுருக்கு. இதே மாதிரி கொண்டு போயிடணுன்றதான் என்னுடைய ஆசையும் சரி, உங்களுடைய உங்களுடைய ஆசீர்வாதம் தான் எனக்கு இந்த தடவை கொண்டு போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். So thanks for your support. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you thank you so much. And அதே மாதிரி இன்றைக்கி வந்து மகாராஷ்டிரா தான். இன்றைக்கும் மகாராஷ்டிரா தான். ஆல்மோஸ்ட் இங்கேருந்து வந்து மகாராஷ்டிரா கிராஸ் பண்ணணும் அப்படின்னா அரௌண்ட் நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது மகாராஷ்டிரா பார்டரை கிராஸ் பண்ணணும்னா. அண்ட் அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ். ஸோ ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்குது. காலையிலே வெயில் வேறு ஸ்டார்ட் ஆகிருக்கு. பட் எனிவே இன்றைக்கி வெளியே போய் ஆகணும். ஏன்னா மகாராஷ்டிரா வந்து பயங்கரமாக அங்கங்கே தான் ஹோட்டல் இருக்குது, அங்கங்கே தான் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, அங்கங்கே தான் வந்து பெட்ரோல் பங்க் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அது கொஞ்சம் ரிஸ்க்காகவே இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாக நம்ம இங்கேருந்து கிளம்பணும். அதனால் வாங்க நம்ம கூட ட்ராவல் பண்ணுங்கள். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்களுக்கு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ladakh சீரியஸ் வீடியோ பார்க்கணும், நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ இருக்குது. அண்ட் அதே மாதிரி எப்போவுமே வீடியோ சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு தான் வீடியோ ரிலீஸ் ஆகும். டெய்லி சாயந்தரம் சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு, அதையும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க அப்படியே காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம போயிட்டே பார்க்கலாம். ஓகே வாங்க போகலாம்.
கைஸ், நம்ம கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தான் நம்ம டைப் பண்ணோம். ஆல்மோஸ்ட் பெடல் பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே பசி எடுத்துருச்சு. நைட்டு எக் ரைஸ் சாப்பிட்டோம் இல்லையா, பட் அது ரொம்ப வயிறு ஃபுல்லாக ஆகாத மாதிரி. நம்ம வீட்டில் நல்லா சாப்பிட்டு பழகிட்டு இப்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ காலையில் சாப்பாடு என்னென்னு பாருங்களேன். ஆக்சுவலி இந்த இதில் பாருங்கள், வெறும் ஆயில் தாங்க, வெறும் ஆயில் தான் இருக்குது. நேற்றை விட பட் இங்கே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது வந்து உருளைக்கிழங்கு போண்டாங்க. இது ஆக்சுவலி இது நம்மளுக்கு இது நம்மளுக்கு இதுக்கும் ஆகாது. தயிரா மோரான்னு நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். இந்த வெள்ளையாக இருந்தாவே நம்மளுக்கு ஆகாது. ஸோ இதுவும் இந்த குழம்பும் இந்த போண்டாவும் தான் காலையில் சாப்பாடு. சிக் எக் ரைஸ் சாப்பிட்டே நம்மளுக்கு வயிறு வந்து ஃபுல்லாகலை. இது எந்த அளவுக்கு ஃபுல்லாக போகுதுன்னு தெரியல. இது ஒரு பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாங்க மகாராஷ்டிராவில். காலையில் ஃபுட்டு முப்பது ரூபா. ஓகே, சரி சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
காய்ஸ், நம்ம சாப்பிட்டு பெடல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு ஆயிரம் கிலோமீட்ரு, ஆயிரத்தி நாலு கிலோமீட்ரு, கரெக்டாக ஆயிரம் கிலோமீட்டர் வச்சுக்கலாமே. அப்புறம் நாக்பூருக்கு இங்கேருந்து நாற்பத்தி நாலு கிலோமீட்டருங்க. அப்படி இப்படி சொல்லி டெல்லிக்கு நாலாயிரம் கிலோமீட்டர்னு வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து ஒரு எட்டு நாளில் போயிடுவோமா அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம். எட்டுலேருந்து பத்து நாள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகுங்க. சென்ட்ரல் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரும், ஸ்டேயிங் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம்.
மகாராஷ்டிரா தான் கொஞ்சம் வெறிச்சோடி இருக்குது. மகாராஷ்டிரா இப்படி இருக்குது. அண்ட் அதே மாதிரி மத்திய பிரதேஷ் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. என்னுடைய பிளான் வந்து பார்த்திங்கன்னா சாகர் வழியாக போகலான்ட்டு தான். ரெண்டு ரூட் போகுதுங்க இந்த பக்கம். நான் நாகூர்லேருந்து நான் அங்கே போய் அங்கே வழி காமிக்கிறேன். நாக்பூர்லேருந்து லெஃப்ட்டு ஒன்று, மத்திய பிரதேஷ் சென்ட்ரலில் போகிற மாதிரி ஒன்று இருக்கும். இன்னொன்று ரைட் சைடு சாகர் வழியாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ சாகர் வழியாக போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் வாங்க. இப்படி தாங்க இருக்குது. என்னங்க நீங்கள் ஃப்ரண்ட்டு கேமராவில் எதுவுமே காமிக்க மாட்டேன்றீங்க, உங்கள் மூஞ்சியும் சாப்பிட்றதை மட்டும் காமிக்கிறீங்க அப்படின்றீங்க. பார்த்துங்க, வெறிச்சோடி இப்படி தாங்க இருக்குது. இதில் நான் என்னங்க காமிக்கிறது? வாங்க போயிட்டே பேசுவோம். இங்கே பாருங்கள், நாக்பூர் வந்து இங்கேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு, ராய்ப்பூர் இரநூத்தி எண்பத்தாறு கிலோமீட்டரா. ஆனால் செம்ம டிராஃபிக்குங்க, மின்னல் வேகத்தில் வண்டி ஓட்டுறாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. கொஞ்சம் கூட அந்த என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஸ்லோ ஓவர்டேக் பண்ணுற போதெல்லாம் அந்த ஸ்லோலாம் கிடையாது, பறக்குதுங்க வண்டி. அதுவும் ரெண்டு லாரி ஓவர்டேக் பண்ணுறதெல்லாம் அசால்ட்டாக பண்ணுறாங்க. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குங்க இந்த ட்ராவல். வேற லெவல். இந்த நாக்பூர் ரோடு வந்து அதுவும் ரெண்டு, இங்கே இந்த ரெண்டு ட்ராக் தான் இருக்குது. இந்த ரெண்டு ட்ராக்லேயே ரெண்டு லாரி தான் போகுது. அதுவே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடில் ட்ராக் வந்து கிராஸ் பண்ணுறாங்க, ஓவர் டேக் பண்ணுறாங்க. பெட்ரு நம்ம தள்ளின்னு போகிறதே நல்லது.
Guys, நம்ம நாக்பூரை தாண்டி வந்துட்டோம். இருபத்தேழு கிலோமீட்டர் தான். இப்போ மொத்தமே பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் நான் ரைட் பண்ணியிருக்கேன். இப்போ மதிய சாப்பாடு என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதுதான் இப்பொழுது நம்மளுடைய மதிய சாப்பாடு, இதுதான். ஸோ இதை சாப்பிட்டுட்டு நம்ம ரைட் பண்ண போகிறோம். என்ன ப்ரோ இது சாப்பிட்றீங்களா? இங்கே தான் நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஹோட்டல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், வாட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப லாங்காக இருக்குது, வறட்சி பூமி மாதிரியே இருக்குது, வறண்ட பூமி மாதிரியே இருக்குது. அதனால் வேறு வழி இல்லை. இப்போ இதுக்கு மேலே சாப்பாடு வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. டைம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு. அதனால் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கேரி பண்ணிட்டு எடுத்துன்னு போகிறது நல்லது. ஏன்னா கிடைக்கிற நேரத்தில் அது அது சாப்பிட்டுக்கிறது தான் நமக்கும் நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது. ஸோ சாப்பிட்டுட்டு திரும்ப பேரில் ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க போயிட்டே பேசுவோம்.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து ஃபைனலாக வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். நைட் வந்து இப்போ கரெக்டாக வந்து ஏழு மணி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சப்பாத்தி, ஆனியன் அண்ட் வந்து டால். ஸோ இதுதான் நைட் சாப்பாடு. ஏழு மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து அரௌண்ட் வந்து நூறு கிலோமீட்டர் ஓட்டி ஆகிடுச்சு. ரொம்ப டயர்டாகவும் இருக்குது, வெயில் அதிகன்றதுனால. ஸோ சப்பாத்திலாம் சாப்பிட்டு இப்போ நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு போகணும், டைம் ஆகிடுச்சு.
ஹாய் காய்ஸ், ஸோ சப்பாத்தி சாப்பிட்டாச்சு, டால் சாப்பிட்டாச்சு. ஓகே, குட் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாலு சப்பாத்தி அண்ட் டால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு நைன்ட்டிக்குள்ளே தான் வந்துச்சு. பட்ஜெட்டில் தான் முடிஞ்சது. இன்றைக்கி செம்ம வெக்கியாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி ஸ்டே வந்து ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க். இங்கே ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க் தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ ஹாப்பி அண்ட் அரௌண்ட் இன்றைக்கி வந்து நூறு கிலோமீட்டர் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ஸோ
செம்ம டயர்ட், செம்ம வெயில். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்குது. எங்கன்னா மத்திய பிரதேஷ். ஸோ இன்றைக்கும் மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் தான் இருக்கும். நாளைக்கு தான் மா மத்திய பிரதேஷ் ஸ்டேட்டை வந்து நான் கிராஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எழுபது கிலோமீட்டர். ஸோ கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவேன். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஃபாரஸ்ட் தான். பயங்கரமாக என்னவோ பயங்கர பயங்கரமாக இருக்கும் அப்படின்லாம் இங்கே பெட்ரோல் பங்க்லேயும் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாளைக்கு முடிஞ்சால் அது உள்ளே போய் பார்க்குறேன். இல்லை அப்படின்னா ரோட் வைஸே இருந்தால் போய் பார்க்குறேன். இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக மத்திய பிரதேஷ் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய ladakh பயணம் வேறு லெவலில் இருக்குன்றது என்னுடைய கான்செப்ட். ஏன் அப்படின்னா நான் பார்க்காத இடம், ரொம்ப நாள் கனவு, ரொம்ப வருஷத்துடைய பிளானாகவே இருக்குது. ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறது, எனக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் இருக்குது. டெல்லி வரையும் எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. பட் ஆஃப்டர் டெல்லிக்கு அப்புறம் காஷ்மீராக இருக்கட்டும், ஸ்ரீநகராக இருக்கட்டும், அண்ட் லேக்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து போகாத இடம். ஸோ அதனால் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்குது எனக்கும். எப்படா போவோம் அப்படின்ற ஒரு இதுதான். பட் வெயிலுக்கு வந்து ரொம்ப பாடி ஷார்ட்டேஜ் ஆகுது. ஓகே, நம்ம இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வேறு ஒரு ஸ்டேட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu and bye bye and see on next live. Bye bye.